Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
இட்லி தோசை உப்புமான்னு சாப்பிட்டு போர் அடித்தவாளுக்கு இந்த மாதிரி அருமையான வித்தியாசமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான காட்டு யாணம் அரிசியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ப்ரோட்டீன் ரிச் சீராளம்.
இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது காட்டு யாணம் அரிசி, பழங்காலத்து ரொம்ப ரொம்ப நல்ல அரிசி இது. இது சாப்பிடும்போது நல்ல பலம் வரும், வயசானவர்களுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது இது. இது பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, கம்பு, கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்து விருப்பம் போல் அளவெல்லாம் எடுத்துக்கலாம். அரிசி மாத்திரம் 1.5 டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன், மற்றதெல்லாம் ஒரு ஒரு பிடி. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு குறைஞ்சது 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் அரைக்கலாம்.
நல்லா ஊறியாச்சு.
காரத்துக்கு 8 மிளகா வத்தல், 2 துண்டு இஞ்சி, ஒரு அருக்கு கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ ஊற வச்சுருந்த காட்டு யாணம் கொண்டக்கடலை கலவையை இதில் சேர்த்துடலாம். உப்பு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஊற வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க. ரொம்ப தண்ணி விடலை. இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்சி அலம்பி 1/4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. நான் இன்னும் தண்ணி விடலை ஜாஸ்தி. இதை குட்டி குட்டியாக அடையாக வாத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி குக்கர் டிஸ்கில் க்ரீஸ் பண்ணி இந்த மாவை விட்டு லைட்டாக அந்த மாதிரி ஃபுல்லாகவே பரத்திக்கலாம். இதை கொஞ்சம் புளிக்க விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நான் பண்ணி காட்டுறதுக்காக அப்படியே அரைச்ச உடனேவே பண்ணுறேன். ஆனாலும் இப்போ நிறைய நேரம் ஊற வச்சுருந்ததுனால இந்த பருப்பு கடலெல்லாம் கூட கொஞ்சம் லேசாக புளிப்பு வந்திருக்கும். பார்க்கலாம். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ 10 நிமிஷமாக வந்துட்டுருக்கு. திறந்து பார்க்கலாம். எவ்வளோ ஜோராக வந்திருக்கு பார்த்தலாம். லேசாக புளிப்பு வந்திருக்கு. மாவு ஒட்டாமல் வருது பாருங்க, தெரியறதா வெந்திருக்கு. இது சூடாகட்டும், கட் பண்ணிக்கலாம். பேனில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, நாலு கருவேப்பிலை தாளித்து பொடியாக நறுக்கின ஒரு கைப்பிடி வெங்காயம், வெங்காயத்துக்கு மாத்திரம் உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஏற்கனவே மாவில் தேவையான உப்பு சேர்த்துட்டோம். இப்போ சூடு ஆறினதை இந்த மாதிரி எச்செல்லாம் கிளப்பி விட்டுட்டு இதை எடுத்தால் சூப்பராக வந்துட்டு பாருங்க. இதை சின்ன சின்ன பீஸாக போட்டு இந்த மாதிரி பீஸ் பண்ணியாச்சு பாருங்க. எவ்வளோ ஜோராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து. இப்போ கட் பண்ணி வச்ச பீஸை இதில் சேர்த்துக்கலாம். இன்னொரு பிளேட்லேயும் இது மாதிரியே பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலாக பொடியாக நறுக்கின பச்சை கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட இது தொட்டுக்க ஒன்றுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி வச்சுன்னு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெல்லாம் சாஸோடையே கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், டெக்ஸ்சர் பார்த்தாலே தெரியும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளிப்பு இல்லாத இந்த சீராளத்துக்கு இது தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜோராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தாளிக்கலாம், நான் தாளிக்கலை. இந்த காட்டு யானம் அரிசியில் பண்ணின இந்த சீராளம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வயசானவெல்லாம் இருந்தானாக்கா காலில் பலம் இருக்காது, நடக்க முடியாது. ஸோ இந்த காட்டு யானம் அரிசியில் பண்ணின இந்த டிஷ்ஷஸ் எல்லாம் கொடுக்கும்போது அவளுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும், விரும்பி சாப்பிடவும் செய்வாள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்கூடாவே நான் பார்த்துருக்கேன். எங்கள் மாமியார் எங்கள் அப்பாக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டு யானம் அரிசியில் பண்ணின டிஷ்ஷெல்லாம் கொடுக்கறதே இந்த தள்ளாட்டம் லாத்தெல்லாம் இருக்காது அவளுக்கு, நல்லாவே ஹெல்த்தியாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி ஆகாரம்லாம் கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுலேயே கஞ்சி வச்சு கொடுக்கலாம், கிச்சடி பண்ணி கொடுக்கலாம், அடை பண்ணி கொடுக்கலாம், சீராளம் பண்ணி கொடுக்கலாம். இதை புளிக்க வச்சு இட்லியாகவும் வார்த்து கொடுக்கலாம். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பேலன்ஸ் மாவு இது. இந்த மாவை அடையாகவும் வாக்கலாம். இதே மாவில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடையாக வாக்கலாம். இப்போ மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு நெகிழ்த்திருக்கேன் பாருங்க, தெரியறதா? க்ரீஸ் பண்ணின கல்லில் மாவை விட்டு மெலிசாக அடையாக வார்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்ல முறுமுறுன்னு அடையாகவே வெந்தெடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலர் அரிசியோட கலர்னால இந்த மாதிரி கலராக இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கொண்டக்கடலை எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஃபைபர் ரிச்சு அடை இது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஜோராக இருக்குல்ல. இன்னொன்று வச்சு காட்டுறேன். நல்ல மெலிசாவும் இருக்கலாம், நல்ல கனமான அடையாகவும் வாக்கலாம். அரைச்ச உடனே இந்த மாதிரி அடையாக வாத்துட்டு மாவை கொஞ்சம் புளிக்க வச்சுட்டு அந்த சீராளமாக பண்ணலாம்.
நல்ல கிறிஸ்பாகவே ஒரு அடையும் பார்த்தாச்சு. கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. வெண்ணெய், வெல்லம், சட்னி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.